வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca sakthi. Journey of souls, ஆன்ம உலகின் ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற இந்த ஒரு விடயத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம் தொடர்ந்தாப்புல. அதாவது டாக்டர் மைக்கேல் நியூட்டன் அவருடைய கருத்துக்கள், அவங்களுடைய அவருடைய அதாவது அவர்கிட்ட வந்தவங்களுடைய சிகிச்சைக்கு வருகின்ற பொழுது அவங்களுடைய ஆழ்மனத்துயில், அதாவது ஆழ்மனதில் இருக்கக்கூடிய பதிவுகளை அவர் வந்து கண்டு அதன் மூலியமாக ஒரு பத்தொம்பது நபர்கள் அந்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதை எழுதின அந்த ஒரு விடயத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா நிறைய டாபிக் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச விடயங்களை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்ம உலகின் விதிகள் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் ஒரு செய்திகளை கேட்டுட்டு நீங்கள் இதை இதெல்லாம் இந்த டாப்பிக்கில் வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது இதுக்கான புத்தகங்கள் இருக்குது, அதை நம்ம சொல்லியிருக்கிறோம் ஆரம்பத்திலேயே. அந்த புத்தகங்களை நீங்கள் வாங்கி படிக்கிறனாலும் படித்து கொள்ளலாம். இதில் என்ன சொன்னார் இந்த போன வாட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, போன முறை வந்து அந்த அன்பு, அதாவது அந்த ஆன்மாவை பற்றி அது வந்து வண்ணங்களால் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா. அதாவது இந்த படைப்பினுடைய காலம், அதாவது இது இது வந்து எப்படின்னா ஒரு ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் ஒரு பயிற்சியாளர் இருக்கிறாரு. அந்த ஆன்மா வந்து ஒரு ஒரு புதுசாக ஒரு ஆன்மா வருது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஒரு குழு உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கான அந்த குழுக்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாலாம் எதுவும் பண்ணுறதில்ல, யாரும் சேர்க்கறதில்ல. அது ஏற்கனவே உள்ள குழுவாக தான் இருக்குது, தொடர்ந்து அதே குழுக்கள் தான் இருக்குது. இப்போ இந்த ஆன்மாக்களுடைய குழுக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு தேர்ந்தெடுப்பு இருக்குது அதில். அது என்ன மாதிரினா ஒரே எண்ணத்தின் அடிப்படையில் அறிவாற்றல், இந்த மாதிரி மொழி, நடை, ஆர்வம், இதெல்லாம் வந்து அதில் முக்கியமான நோக்கமாக இருக்குது. அது மாதிரி இந்த ஆன்மாக்கள் வந்து பார்த்திங்கன்னா பரிணாமங்களை எல்லாம் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னாலும் அந்த குழு தொகுதிகள் வந்து ஒருவரோட ஒருவர் மற்றவரோட அந்த ஆற்றல் வந்து கலக்கிறது இல்லை. ஆனால் அதில் வந்து முதல் நிலை, இரண்டாம் நிலை அப்படிங்கிற கோடுகள் பிரிக்க, அதான் நம்ம சொன்னோம் இல்லையா, ஒன்றா ஒன்று ரெண்டு மட்டம். இந்த முதல்நிலை குழுக்கள் வந்து படிப்பிற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தொகுதிகளாக பிரித்து அவங்களுக்கு வந்து அந்த வாழ்க்கை பற்றியும் இந்த வாழ்நாளை பற்றி வாழ்க்கை பற்றிய பதிவுகள்லாம் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. இப்போ இந்த கல்வியோட தரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே என்ன கொடுக்குறாங்கன்னா உறுப்பினர்கள்ட்ட வேறுபடுது அப்படின்றாங்க. ஒரு குழு தொகுதியில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் மற்றவங்களை காட்டிலும் ரொம்ப விரைவாக முன்னேறுவாங்க. இருந்தாலும் அவங்க வந்து தங்களுடைய பாடத்திட்டங்கள் எல்லா பகுதிகளிலும் சமமான அளவில் தகுதி வாய்ந்தவங்களாகவும் ஆற்றல் வாய்ந்தவங்களாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி இல்லாமலும் இருக்கக்கூடும். அப்போ அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குணப்படுத்துதல், கற்பித்தல், உருவாக்குதல், இந்த மாதிரி இதுக்குன்னு சில பேர் ஆன்மாக்கள் அங்கே வந்து இருந்து அவங்க பண்ணுறாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா பல முறை பிறப்பு எடுத்து பிறவி எடுத்து அதில் முதிர்ச்சி அடைந்து நல்ல நிலையை உயர்ந்த நிலை அடைந்த ஆன்மாக்களாக அவங்க இருப்பாங்க. அதுமாரி சுய முன்னேற்றத்தினுடைய எல்லா பகுதிகளிலையும் ஆன்மாக்களுடைய தேவைகள் வந்து உள்ளெண்ணங்கள் வந்து நிறைவேற்ற திறமைகள் முழுமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் அதாவது ஒவ்வொரு மட்டத்தை இப்போ ஒவ்வொரு இடத்துல இருந்து மேலே உள்ள இதுக்கு போகலாம். ஆனால் அந்த ஒன்று ரெண்டாவது மட்டத்தில் இருக்கிறவங்க இந்த நான்கு மட்டங்கள் வரையும் நான்கு தளங்கள் இருக்கிறவங்க வரைக்கும் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், பெருசாக வேறு மேலே உள்ள தளங்களுக்கு போக முடியாது அப்படின்னு. நான்காவது தளத்தினுடைய ஏழாவது ஐந்தாவது நிலைக்கும் பிறகு இருக்கிறவங்க மட்டும்தான் அவங்க விருப்பப்படி மேலே போகலாம். இங்கேயும் அதை சொல்லியிருக்காரு. அந்த நான்காவது மட்டத்திற்கு பிறகு தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு முழு சுதந்திரம், எங்கே வேணால் போகலாம், யாரோட வேணாலும் அவங்கெல்லாம் பார்க்க முடியும் அப்படிங்கிற இருக்குது. ஆன்மா இந்த இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஆன்ம வழிகாட்டிகள் வந்து அந்த கூட்ட அமைப்பை பொறுத்து தான் அதை கற்பிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த தொகுதிகள் வந்து அவர் முழுசாக சொல்லியிருக்காருங்க. இப்போ நம்ம வந்து பார்க்குறது என்ன அப்படின்னா நம்மளுடைய வழிகாட்டிகள் யார் நம்மளுடைய வழிகாட்டிகளாக இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது சொல்கிறாரு. அதாவது வழிகாட்டி இல்லாத நிலையில் ஒரு நபரோட ஒருபோதும் அவங்க வந்து வேலை செய்கிறதே இல்லை. அந்த அறிதுயில் நிலையில் வந்து அமர்வு வேலைகளை பார்க்குறப்ப ஆன்மாக்கள் வந்து மற்றவங்களை காட்டிலும் தெளிவாக இருக்காங்க. அங்கே அவங்க வந்து உடல் சார்பற்ற தோற்றத்தை பார்க்குறாங்களா அல்லது உணர்றாங்களா அப்படிங்கிறது வாடிக்கையாளர் கேட்கிறது என்னோடய வழக்கம் எப்பயுமே அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த மாதிரி வழிகாட்டிகள் முகத்தை கற்பனை செய்வதற்கு முன்னர் அல்லது அந்த குரலை கேட்கறதுக்கு முன்னாடி பெரும்பாலும் அவங்க வந்து வாடிக்கையாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா சார்பில்லாத உருவத்தின் இருப்பை உணர்றாங்க. அதிகமாக தியானத்தில் ஈடுபடுற மக்கள்லாம் வந்து இந்த வழிகாட்டி ஒருபோதும் நினைவு கொண்டு வராத போதும் ஒருவரை காட்டிலும் இயல்பாக இந்த காட்சிகளோடு அதிகமாக பழக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு என்னால் உணர முடியுதுன்றார். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆன்மீக ஆசிரியர்களை கண்டுணர்தல் அப்படிங்கிறது மக்களை ஒரு வெதுவெதுப்பான நேசிக்கும் ஒரு நிலைக்கு, அதாவது அந்த மாதிரி உள்ள தொடர்புக்குள்ளே கொண்டு வர்றது நம்மளுடைய வழிகாட்டிகள் மூலம் அந்த வாழ்க்கையினுடைய தொடர்ச்சியையும் ஆன்மாவாக நம்மளுடைய தனித்துவத்தையும் அதை உணர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுமாரி வழிகாட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஆசான்களாக இருக்கிறப்ப பல பொறுப்புகளை ஏற்கக்கூடிய ஆன்மாக்களாகவும் அவங்க இருப்பாங்க. ஆன்மாவுடைய உணர்வு நிலை மட்டும் வந்து அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வழிகாட்டியின் வளர்ச்சி தரத்தை நிர்ணயித்து உண்மையிலேயே இந்த ஆசிரியர்களிடம் ஒரே ஆசிரியர்களிடம் வந்து ஒரே ஒரு மாணவர் இருக்கிறாரா அல்லது நிறைய மாணவங்க இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்தது. ஏன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட வழிகாட்டினுடைய முதிர்ச்சி நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த உயரிய மட்டத்துலேயும் அதற்கு மேலான நிலையில் இருக்கிற வழிகாட்டிகள்லாம் வந்து ஆன்மாக்களுடைய முழு குழுக்களுடையும் பூமியிலையும் வேலை செய்கிறாங்கன்றாங்க. அதாவது இது என்னென்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு ஆன்மாக்கள் வந்து இங்கே பிறக்கிறப்பையும் அந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆசிரியர், ஒரு வழிகாட்டி ஆசிரியர்னு இருக்கிறாரு. இந்த வழிகாட்டி ஆசிரியர் வந்து நல்ல முதிர்ந்த ஒரு நிலையில் உள்ள அவருடைய திறனுக்கு ஏற்ப தான் இந்த குழுக்களே அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வழிகாட்டி ஆசிரியர்களும் சேர்ந்தே பூமியில் பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி பிறந்து அவங்க வந்து இங்கிருந்தும் அவங்கள வந்து மேன்மை அடைய செய்கிறாங்க அப்படிங்கிற வழிகாட்டி வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றாரு. அதுமாரி நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனிப்பெயர்கள் வந்து மனம் போன போகக்கூடிய அந்த சொற்கள் வார்த்தைகள்லேருந்து புதுமை வாய்ந்த பெயர்களை அந்த ஆசிரியர் ஒரு மாணவனோட செலவழிக்கக்கூடிய நேரம் இது எல்லாமே சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வா அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாடிக்கையாளர்களில் வந்து சிலர் வந்து வழிகாட்டி பெயரை சொல்ல முடியலை. ஏன்னா அவங்க அந்த அறிதல் நிலையில் இருக்கிறப்ப அந்த வழிகாட்டிகளை தெளிவாக பார்த்தா கூட பெயரை திரும்ப சொல்ல முடியாத ஒரு குறிப்பிட்ட வழிகாட்டிகள் அவங்களுக்கு ஏன் ஒதுக்கப்படுறாங்க அப்படிங்கிற நோக்கத்தையும் அவங்களுக்கு வந்து தெரியல, அந்த பெயர்களே புரிஞ்சிக்கவும் முடியலை அப்படிங்கிறது எனக்கு தெரிய முடிஞ்சுது. அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இயக்குனர், ஆலோசகர், அதுமாரி போதனையாளர் அல்லது வந்து நண்பர் அப்படிங்கிற பெயர்களை வந்து அவங்க அந்த நேரத்தில் உபயோகிக்கிறாங்க அது பேருக்கு பதிலாக அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த நண்பருங்கிற வார்த்தை வந்து எந் எந்த மாதிரி பொருள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக வந்து அந்த மெய்மறதி நிலையில் இருக்கிற ஒரு நபர் வந்து ஆன்மீக நண்பரை பற்றி பேசுகிறப்ப அவர் வந்து ஒரு வழிகாட்டியை காட்டிலும் அந்த வாழ்க்கை துணையோ அல்லது சமநிலை குழுவில் உள்ள தோழரையோ குறிப்பிடுறாங்க. நம்மளுடைய நண்பர்களாகிய ஆன்மாக்கள் வந்து நம்மை விட மிக உயர்ந்த அல்லது மிக தாழ்ந்த மட்டத்தில் இல்லை. நாம் பூமியில் இருக்கும்போது இந்த நண்பர்கள் ஆன்ம உலகத்தில் இருந்து நமக்கு மானசீகமாக ஊக்கமளிக்கிற தகுந்தவங்களாக இருக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்தா நம்மளுடைய வாழ்க்கை பாதைகளை நடந்து செல்கிறப்ப அவங்க வந்து உடலெடுத்த மனித தோழர்களாக நம்முடையும் இருக்கலாம். ஒருவேளை அவங்களும் இங்கே வந்து நம்ம கூட பிறந்து நம்ம நண்பர்களாக இருக்கலாம். உன அவ இப்போ நமக்கு வந்து சில நண்பர்கள் வந்து திடீர்னு கிடைப்பாங்க, எங்கேருந்தோ வருவாங்க இல்லையா? அவங்களுடைய வார்த்தைகள், அவங்க சொல்கிற விதம் விதம் வந்து நமக்கு ரொம்ப புரியும். நம்ம மேலே ரொம்ப அக்கறை செலுத்துவாங்கன்னா அவங்க வந்து நம்மளுடைய வழிகாட்டியாக இருக்கலாம், அவங்க வந்து நண்பராக இங்கே நம்ம கூடயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுமாரி வாழ்க்கையில் வந்து வழிகாட்டுதல் பங்கை உணர்றதுலையும் அவங்க உத உதவுறது அந்த வாடிக்கையாளர்களை குணப்படுத்துறது, இதுதான் முக்கியமான வேலையாக இருக்குது அவங்களுக்கு. இந்த ஆசிரியர் ஆன்மாக்கள் வந்து தங்களுடைய தேர்ச்சி திறம் வாய்ந்த செயல்களை தான் இவங்க செய்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய சொந்த அக்கறையினால் ஒருத்தங்களை உருவாக்கக்கூடிய வழிகாட்டியாக அவங்க இருக்கிறாங்க. அதுமாரி வாழ்க்கையில் ஏற்படுற கடுமையான சோதனை உள்ள நேரங்கள்ல எல்லாம் குறிப்பாக நம்ம வந்து குழந்தையாக இருக்கிறப்பெல்லாம் ஆறுதல் தேவைப்படும். அப்போயெல்லாம் இந்த வழிகாட்டிகள் வந்து நமக்கு ஆறுதல் அளிக்கிறாங்க. அதுமாரி வா வாழ்க்கையில் வந்து தன்னுடைய வழிகாட்டி அவங்க வந்து பார்க்க தொடங்கினப்ப நான் கேட்ட கேள்விகளுக்கு ஒரு வாடிக்கையாளராக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு உரையை வந்து நான் கேட்குறேன். ஓ சொ நான் வந்து பகல் கனவு கண்டு கொண்டிருந்த போது அப்படின்ற மாதிரி என்னுடைய பள்ளியில் வந்து முதல் நாளில் வந்து நான் உண்மையிலேயே வந்து பயந்துட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய வழிகாட்டி வந்து என்னோட இருந்தார், என்ன என்னுடைய நினைவுக்கு அது வருது வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுமாரி வந்து அந்த மேஜையில் அப்படியே சாஞ்சிட்டு நான் ஆசிரியர்கிட்ட கேட்குறதுக்கு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். அப்போ என்னை வந்து அவர் வந்து கழிவறைக்கு கழிவறைக்கு அழைச்சிட்டு போனாங்க அப்படின்றதையும் சொல்கிறார். அதுமாரி தனிப்பட்ட ஆன்மாக்கள் இருந்தாங்க அப்படிங்கிற பொது கருத்து நம்மளுடைய எண்ணங்களில் மனிதர்களாக இருந்த பண்டைய கால துவக்கத்திற்கு நம்ம எடுத்து செல்லுது. அதுமாரி வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் கல்வெட்டுகள் இருக்கிற இடத்துல எல்லாம் மனிதனுடைய ஆராய்ச்சிக்கும் நுண்ணறிவுக்கும் மனிதர்களுடைய இனம் இனத்திற்கும் அவங்களுடைய சின்னம் சார்ந்த அடையாளங்கள்லாம் அந்த தனிநபர் பாதுகாப்பை சுட்டி காட்டுது. அதுமாரி ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னர் நகரங்கள், மாவட்டங்கள் இதெல்லாம் வந்து அந்த கடவுள்கள் மாவட்ட மதங்களோட ஒன்றுபடுத்தப்பட்டது. இந்த கடவுள்கள்லாம் வந்து அதிகமான ஒதுக்கமான இடங்களில் வந்து இருந்ததோட பயத்தையும் ஏற்படுத்தினாங்க. இந்த மாதிரி தனிப்பட்ட மற்றும் குடும்ப தெய்வங்கள் மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பாதுகாப்புக்காக ஒரு பெரிய முக்கியத்துவத்தை மேற்கொண்டாங்க. இப்போ இந்த தனிப்பட்ட ஆன்மா தேவதை ஒவ்வொரு நபருக்கும் அல்லது குடும்பத்திற்கும் பாதுகாக்கும் தெய்வமாக அவங்க இருந்திருக்காங்க. மேலும் ஒரு ஆபத்தான நிலையில் தெய்வீக உதவிக்காக இவங்கெல்லாம் அழைக்கப்படலாம் அப்படிங்கிறதும் இன்றைய மரபு, இன்றைய கலாச்சார கலாச்சாரத்திற்கும் அது வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுமாரி அமெரிக்காவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிரெதிர் முனையில் நமக்கு ரெண்டு எடுத்துக்காட்டுகள் இருக்குது. ஹவாய் சேர்ந்தவங்களுக்கு வந்து அவ அவ அவமாகுவா அப்படிங்கிற ஒரு கடவுளும், உயிர் வாழும் குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர்களுடைய மூதாதையர்கள் மனிதர்களாக, மிருகங்களாக அல்லது மீன்களாக ஒரு தனிப்பட்ட கடவுள் என்ற உறவையே அவங்க வச்சுருக்காங்க. அதேமாரி பாலினேசி பாலினேசியர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களும் நம்புகிறாங்க. கா கட்சி காட்சியிலையும் கனவுலையும் அவமாகுவா அப்படிங்கிற அந்த ஒரு தனிநபருக்கு உதவலாம் அல்லது அவரை கண்டிக்கலாம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. வடகிழக்கு அமெரிக்காவில் ஒரு மனிதன் சொந்த உள் ஆன்மீக சக்தி ஒரேண்டா அப்படின்னு அழைக்கிறார். அந்த ஒரு உயர்ந்த தனிப்பட்ட ஒரேண்டா ஆவியோடு இணைக்கப்பட்டிருக்கிறதாகவும் இரோக்வியாஸ் அப்படிங்கிற நம் அப்படின்னு நம்புகிறாங்க அவங்கெல்லாம். ஒரு நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த தீங்கு மற்ற தீவினை சக்திகள்லாம் இந்த பாதுகாப்பாளர் வந்து தடுத்து நிறுத்த முடியுது அப்படின்னும், வழிகாட்டிகளாக செயல்படுற இந்த ஆன்மா காப்பாளர்களுடைய பொது கருத்து வந்து பழங்குடி மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கலாச்சாரத்தின் அடிப்படையிலையும், அதாவது இதெல்லாம் ஏன் அவர் ஒப்பிட்டு சொல்கிறாருன்னா, இது இதோட அந்த அவங்க சொல்கிற அறிதுயில் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களும் இந்த கருத்துக்களும் ஒத்து போகுது அப்படின்றத அவர் சொல்கிறார். இந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து ஒரு இதெல்லாம் வந்து வழிகாட்டி ஆன்மாக்கள் தான் இங்கே வந்து கடவுளாக ஒரு குலதெய்வமாக நம்மளை வந்து வச்சுருக்காங்க. நம்மளாம் நிறைய குலதெய்வம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த குலதெய்வம்லாம் யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழிகாட்டும் ஆன்மாக்களாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த குடும்பத்திற்கும் அவங்களுக்கும் தனிப்பட்ட முறையிலையும் அந்த இதை கொடுத்துட்ருக்குறாங்க. இதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். நிறைய மனித பண்புகள் வடிவங்கள் எப்போதுமே வந்து தேவைப்பட்டுட்டே இருந்தாலும் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய அகத்தூண்டுதலுக்காகவும் ஒரு ஆன்மாவை சென்றடைய விரும்புறதுக்காகவும் இது தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாரு. அதுமாரி கடவுளுடைய உரு உயர்வான கடவுளுடைய உருவத்தை காண முடிந்தாதான் முடியாதனால அது ஏராளமான மக்களுக்கு நேரான தொடர்பை அது தடை செய்யுது. இப்போ நேரடியாக அங்கே இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஏ நம்ம அதிலே பார்த்துருக்கோம் இல்லையா, கிட்டத்தட்ட வந்து அதில் ஏழு தலங்கள் இருக்குது. அந்த ஏழு தலங்களை முடித்தவங்களால தான் கடவுளை பார்க்க முடியும் அப்படின்னும், அவங்களே அந்த கடவுளை பார்க்கல அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஆனால் பேரான்மாக்களே அந்த தன்மையோடு இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்த்தோம். அந்த தெய்வத்தன்மையினால் அவங்க தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னா கடவுளுக்கு நே சொல்ல சொல்லலை, கடவுளே நேரடியாக பார்க்க முடியாத ஒரு சூழல் இருக்குல்ல. அப்போ இவங்கெல்லாம் அந்த போதகர்கள் அருட்போதகர்கள்லாம் இவங்களை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நம்மளால் அறிய முடியுதுங்க. ஒ ஒருவேளை இந்த சில தன்மைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறதுனால அவங்க போதுமான அளவுக்கு தனிப்பட்டவராக இன்னும் இல்லை. எல்லா பெரிய அருட்போதகர்களும் தங்களை வந்து பின்பற்றக்கூடிய அவங்கள மே யார் பின்பற்றாங்களோ அவங்க மேலே இன்றியமையாத ஆன்மீக விளைவுகளை கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம நல்லா தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்றார். அதாவது வரலாறு சார்ந்த கடந்த காலத்துல எல்லாம் பார்த்தா கூட இந்த அருட்போதகர்களாக மனித உருவம் எடுத்த சக்தி வாய்ந்த ஆன்மாக்களுடைய போதனைகள்லேருந்தும் லட்சக்கணக்கானவங்க வந்து லாபம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுடைய வரலாறுலேயே பார்க்க முடியும். இருந்தாலும் இந்த மனிதர்கள் வந்து தங்களுடைய இதயங்களை எப்பயுமே உணர்ந்துள்ளவாறு யாரோ ஒரு தனிப்பட்ட ஏதோ ஒரு ஆன்மா அவங்களுக்காக காத்திருக்கிறது அப்படிங்கிறது தான். அதாவது எல்லாருக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு ஆன்மா, அதுதான் அந்த அதாவது துணை வாழ்க்கை துணை ஆன்மான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வழிகாட்டி ஆன்மான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து தனியே இருக்குது எல்லாருக்கும் அப்படிங்கிறத அவர் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. இப்படியே தொடர்ந்து இன்னும் சில செய்திகள் வந்து அவர் இதில் கொடுத்துட்டே இருக்காருங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மத சார்பு இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய நம்பிக்கையில் வந்து வழிகாட்டிகளாக தோன்றாங்களா அப்படிங்கிறதையும் நான் வந்து பார்க்கும்போது அது அப்படி தான், அது மாதிரி நினைக்கிறாங்க, அந்த மத சார்பு உள்ளவங்க அவங்கள வழிகாட்டியாக பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் நம்ப முடியுது. அதுமாரி வந்து சில பேர் ஒளிவட்டத்துக்குள்ளே நீல மனிதர்கள் நிற்பதை வரைஞ்சாங்க. வாழ்க்கையில் வந்து தங்களுடைய ஆன்மீக வழிகாட்டிகள் மேலே தங்களுக்கு எவ்வளவு வந்து சார்ந்துள்ளாங்க அப்படிங்கிறதையும் உபயோகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க நிறைய நமக்கு வந்து காண்பித்தாங்க. அந்த படம் மூலியமாக எப்படியெல்லாம் நாங்கள் பார்த்தோம் அப்படிங்கிறத நேரான, அதாவது இந்த கடவுளுடைய பொறுப்பு கிடையாது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இந்த அதாவது இந்த வழிகாட்டும் ஆன்மாக்களை ஆன்மாக்களை வந்து வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க, அந்த ஆன்மாக்கள் நல்ல நிலை அடைகிறதுக்கு உதவி செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அப்போது ஆசிரியர் வழிகாட்டிகள் அப்படின்னு ஒதுக்கப்படுறாங்களா அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்படுறாங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறப்ப இதுக்கு நிறைய கடினமான கேள்வி. அந்த ஆன்ம உலகத்தில் வந்து ஒழுங்குமுறையான பாணியில் வந்து வழிகாட்டிகள் நமக்கு வகுத்தமைக்கப்பட்டதாக தோன்றாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட கற்பிக்கும் பாணிகளும் அந்த திறன்களும் அந்த நிரந்தர ஆன்மாவுக்கு வந்து தனித்துவத்திற்கு உதவுவது ஒரு அழகாக ஒருங்கிணைக்கிறதும் நம்மளால் உணர முடியுதுங்கிறாரு. கடந்த கால வாழ்க்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறைய வந்து இந்த இளைய வழிகாட்டிகளுக்கு அதே குணங்களை கொண்டுள்ள ஆன்மாக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறத நான் வந்து நிறைய பேரை கேட்கும்போது நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுமாரி எல்லா வழிகாட்டலும் தங்களுடைய மாணவர்கள்ட்ட இருக்கக்கூடிய கருணையை காட்டுறாங்க. அவங்கள யாருமே வந்து தண்டனை கொடுக்குறதெல்லாம் இல்லை, அவங்க மேலே ரொம்ப கருணையும் நல்ல அணுகுமுறையும் காட்டுறாங்க. பூமியில் இருக்கிற மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உதவி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அந்த வழிகாட்டிகள் வந்து தங்கள் பொறுப்பில் இருக்கிற மாணவர்களை சிறிது ஊக்கமளித்து உரிமையோட பாடங்களை செய்ய வைக்கிறாங்க. அந்த ஆன்மா வந்து முதிர்ச்சி நிலை அடையிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறாங்க. அதுமாரி வந்து பட்டதாரி மாணவர்கள்லாம் இருக்காங்க, புதிதாக வந்தவர்களெல்லாம் வந்து குறைந்த அளவில் உதவி பெறுறாங்க. ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சி எப்படி இருந்தாலும் அவருடைய ஆர்வத்தின் தீவிரத்தை பொறுத்து தான் அது அமையுது அப்படின்னு நமக்கு தெரியுது அப்படின்றாரு. அதுமாரி ஆண் பெண் நபர்களுக்கு ஆண் அல்லது பெண் வழிகாட்டிகள் தோற்றமளிப்பதற்கு இதெல்லாம் எந்த ஒரு தொடர்பையும் நான் பார்க்கல. ஏன்னா இந்த ஆண் பெண்பால் அப்படிங்கிற விஷயமே அங்கே இல்லை. அவங்க எந்த உருவத்தில் பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த உருவத்தில் பார்க்குறாங்க, அதுதான் அதில் உள்ள முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாரு.
அதுமாரி ஆண் அல்லது பெண் ஆலோசகராக என்னுடைய வழிகாட்டி வந்து சில நேரங்களில் வந்து அலெக்சிஸ் ஆகவோ அல்லது அலெக்ஸ் ஆகவோ இரண்டு பாலினங்களாகவும் வர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரே ஆன்மா, அதாவது ஒரு ஆன்மா அந்த பேர் ரெண்டு பாலினத்துலேயும் ஒரு வருவார். அப்போ நான் வந்து முடிவு செய்திருந்தேன்னா, ஆன்ம உலகத்தில் ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக கையாளுறாங்க. ஆன்மா வந்து முதல் முறையாக உருவாக்கப்பட்டதுலேருந்து, அதாவது புதுசாக பிறக்குது இல்லையா, இதுவரையும் அது பிறவியே எடுக்காத ஆன்மா தான் அந்த புதிய ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறந்த வழிகாட்டி ஒதுக்கப்படுறாரு. முன்னாடி இந்த கார்லா அப்படின்ற ஒருத்தவங்களை பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி அதையும் அவர் சொல்லியிருக்காரு. அதுமாரி வந்து இந்த மாணவர்கள் வந்து ஆசிரியர்களை வந்து இளைய வழிகாட்டிகள் அப்படின்னு நான் வந்து இதில் சொல்லியிருப்பேன். அந்த இளைய வழிகாட்டிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிதாக முதன் முதல்ல பிறப்பெடுக்கிற அந்த ஆன்மாவுக்கு வந்து வழிகாட்டிகளாக இருக்கிறவங்க. அவங்க வந்து அந்த நான்கு படிநிலையை கடக்கிறதுக்கு அவங்க வந்து இவங்களுக்காக உதவி செய்கிறாங்க, நண்பர்களாக இருக்கிறாங்க, தொடர்ந்து ஆசான்களாக வழிகாட்டிகளாக இப்படி எல்லா விதத்துலையும் அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இப்படி எல்லா வழிகாட்டிகளும் சமமான கற்பிக்கும் தகுதிகள் இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து அந்த குழுவை வந்து பாதி அதில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதா அப்படிங்கிற கேள்வி வந்து நான் வந்து அடுத்து அடுத்து வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினச்சேன். அதன் அடிப்படையில் அடுத்த அமர்வு இருக்குங்க. இந்த வீடியோ இதோட நிறைவு பெறுது. நாளைக்கு அந்த அடுத்த தொகுதியை தொடர்ச்சி நம்ம சந்திப்போம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.